ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Blinkit ஓட்டலாமா வேணாமா? என்ன ப்ரோ ரெண்டே நாளில் Blinkit ஓட்டலாமா வேணாமான்னு வீடியோ போட்டிங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாம், அதோட நிலவரம் வந்து அவ்வளோதான். ஸோ பத்து மணி நேரம் ஓட்டி நமக்கு ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரரூவா தொடுறதுக்கே முக்குது, ஓகேங்களா? ஸோ நேற்றுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா எடுத்திருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ரூபா வந்திருக்கு. ஸோ ரெண்டுமே பத்து மணி நேரம் தான், ஆனால் டிஃப்ரெண்ட் லாகின். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு லாகின் பண்ணி ஸோ மதியம் பதினோரு மணிக்கு க்ளோ ஓகே முடித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரேக் வந்து பதினொன்று டு பன்னெண்டு, அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும், மொத்தம் பத்து மணி நேரம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அப்படியே மாற்றி லாகின் பண்ணேன். இன்றைக்கி எப்படின்னா மதியம் பதினோரு மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும். ஸோ இப்போவும் பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணி பார்த்தோம். ஸோ எந்த சரி பிரேக்ஃபாஸ்ட் மாலையிலே கார்னிங் மணிக்கு மார்னிங் ஓட்டிட்டு ஈவினிங் வரைக்கும் முடித்தா எவ்வளோ வருது பார்த்தாலும் அப்போவும் அதான் வருது. இப்போ ஓட்டிட்டு சரி மதியத்துலேருந்து ஓட்டி நைட்டு முடிக்கலான்னு பார்த்தா இப்போவும் அவ்வளோ அவ்வளோதான் வருது. ஆக மொத்தத்தில் பத்து மணி நேரம் அப்படிங்கிறது Blinkit பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒர்த்து கிடையாது. ஏன்னா நம்ம பத்து மணி நேரம் ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணால் கூட அதிகமாக ஏர்ன் பண்ணலாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்துடும் பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணால். ஆனால் இதில் வந்து ஆயிரரூவா எடுத்தால் இதில் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா பெட்ரோல் காலியாகுது. நூற்றி எண்பது ரூபா பெட்ரோல் காலியாக போச்சுன்னா அப்போ என்ன அர்த்தம்? ஒன்றுமே இரநூறுவா கிட்ட நெருங்கிடுது பெட்ரோலுக்கு, ஓகேங்களா? ரெண்டு லிட்டர் பெட்ரோல் வந்து வர வரப்போகுது, ஓகேங்களா? எனக்கு நூற்றி எண்பது ரூபா காலியாகிடுச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு ஒரு நாளைக்கு இரநூறுவா சாப்பாடு காலிச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றுமே தேராது இதில், ஓகேவா? ஸோ அப் அதிகபட்சமாக Blinkit ஓட்டுறதா இருந்தால் நமக்கு ஒரு ஒர்த்தாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம், பதினஞ்சு மணி நேரம், குறைஞ்சது பதினஞ்சு மணி நேரம் ஓட்டினா தான் ஒர்த்து Blinkitடை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆஃபர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பதினஞ்சு இல்லைனா இருபது மணி நேரம் கூட ஓட்டலாம் போல. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமா பதினஞ்சு மணி நேரம்லாம் ஓட்டினா தான் ஏதோ தேருமே தவிர மற்றபடி இந்த இதில் நம்மளாம் ஓட்டுறோம் பத்து மணி நேரம் ஓட்டுறதுலாம் ஒர்த்து கிடையாது. ஸோ Blinkit choose பண்ணுறதா யாராச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இப்போதைக்கு Blinkit நீங்கள் சூஸ் பண்ண வேணாம். ஜொமேட்டோலேருந்து யாரும் மாறுறத மாறிக்காதீங்க, ஓகேங்களா? அதில் பத்து மணி நேரம் ஓட்டிட்டு ஜொமேட்டோவில் இதில் வந்து பத்து மணி நேரம் ஓட்டினா எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிற மாதிரிலாம் ஏர்ன் பண்ண முடியாது, ஓகேங்களா? சப்போஸ் உங்களை யாராச்சும் ரெஃபர் பண்ணுறாங்க, நீங்கள் ஜொமேட்டோ ஓட்டாமல் உங்கள் த மொத முறையாக உங்களை ரெஃபர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஓட்டி எடுக்கலாம், அமௌண்ட் எடுக்கலாம். ஏன்னா அது பதிமூணாயிரத்தி சம்திங் போட்டிருந்தாங்க ரெஃபரல் போனஸு. ஸோ அதனால் வந்து ஜாயினிங் போனஸு அதுக்கு ஈவனாக கொடுப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் ஒர்க் பண்ணலாம் தவிர மற்றபடி யாரும் ஜொமேட்டோவிலேருந்து இங்கே வராதிங்க, உங்களுக்கு வந்து ஒர்த்தே கிடையாது. அதுதான் உண்மையை சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்து ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ நம்ம மாறினதுனால இன்னொரு மூணு நாள் மட்டும் இந்த வாரத்தில் ஓட்டிட்டு மூணு நாளாக ரெண்டு நாளாக ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஐடியா மறுபடியும் சேஞ்ச் பண்ணி விட்டுடலாம் ஜொமேட்டோ விட்டுட்டு. ஸோ நம்ம வந்து வேறு ஆப் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஜொமேட்டோ வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான ஜொமேட்டோ ஓட்டிக்கலாம், இல்லை விட்டுக்கலாம். ம் மறுபடியும் என்ன ப்ராசஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துப்போம், ஓகே? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிங்க. முக்கியமான தகவல் சொல்லணும், இந்த தகவலை சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை பண்ணேன். ஸோ என்ன கதை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு, இதுக்கு மேலே எங்கிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஓகேவா? ஸோ ஓகே நண்பா, மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. ஓகே, பாய்.